இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி பேக் ஓப்பன் ப்ளவுஸில் நெக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோல்டிங் பட்டன் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பட்டன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடையில் பார்த்தீங்கன்னா காமனாக கிடைக்கும். ஸோ இதே கிளாத்தில் நம்ம பட்டன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சோன்னு சொன்னாக்கா ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பட்டன் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த பட்டனை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, அதாவது எப்படி வந்து இதில் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா பட்டன் ஸ்டிச் பண்ணுறதுலேயும் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அதனால் அது எப்படி ஸ்டிச் பண்ணணும், கரெக்டாக இதில் எப்படி வச்சு நம்ம அட்டாச் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நெக்கில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி சென்டரில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். சென்டரில் வைக்கணும்னு சொன்னாக்கா இது வந்து ஜாயிண்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக சென்டரில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா இதில் நீங்கள் சென்டர் எப்படி கனெக்ட் பண்ணி வைப்பீங்க? இப்போ ஏதாவது ஒரு இதில் தான் வைக்க முடியும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டர் வந்து கரெக்டாக வந்து வராது. ஸோ இது சென்டரில் அப்போ நம்ம கட்டணும்னா எப்படி கட்டணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேக் ஓப்பன் பண்ணி வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இதில் வந்து ஹூக் ப்ளஸ் ஐ கட்டிக்கணும். அதாவது கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி சென்டரில் வர மாதிரி இந்த மாதிரி வச்சு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் வந்து ஹூக் எப்படி கட்டணும், ஐ எப்படி கட்டணும், அதுக்கப்புறம் இந்த பட்டன் எப்படி கட்டணும் அப்படின்றத இப்போ மூணு விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹூக் ப்ளஸ் ஐ கட்டணும். ஸோ ஹூக் வந்து இதில் கட்டணும், அதாவது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஹூக் கட்டணும், லெஃப்ட் சைடு ஐ கட்டிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வாட்டம் வருது நீங்கள் பார்த்துங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஹூக் கட்டிக்கலாம். ஸோ இந்த இடத்துல உள் பக்கமாக ஹூக் கட்டிக்கணும். கரெக்டாக இந்த எட்ஜில் வச்சுக்கணும். இந்த மாதிரி எட்ஜில் வச்சு கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஹூக் வந்து வெளியே தெரியக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் வந்து வெளியே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ஹூக் வெளியே தெரியக்கூடாது. தெரியாத அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு. ஆனால் கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சுக்கணும். அதே நேரத்தில் வெளியே திருப்பினீங்கன்னா அந்த ஹூக் வந்து தெரியக்கூடாது. இப்போ நான் வந்து கட்டிக்கிறேன். இந்த ஹூக் வந்து கரெக்ட் நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இப்போ கட்ட ஆரம்பிச்சிடலாம். இங்கே கட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடணும். இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், அதாவது இந்த அளவுக்கு நல்லா எட்ஜில் கட்டிங்க.
இந்த மாதிரி நல்ல நூல் இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா நூல் சுற்றி விட்டிங்கன்னா அந்த சில்வர் வந்து தெரியாது, சரிங்களா? அதனால் நல்லா நூல் சுற்றி விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிங்க. நல்லா டைட் பண்ணி கட்டிங்க. இப்போ நம்ம வந்து ஹூக் வந்து கட்டிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிக்கணும், சரிங்களா? இந்த பக்கம் நீங்கள் பார்த்தா கூட தெரியாது பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஹூக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக கட்டிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஐ கட்டணும். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா தைக்கிற மெத்தடு வேறு, இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைக்கணும். இதை பாருங்கள், இப்போ இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இப்போ கார்னரில் இதுக்கு மேலே வந்து நம்ம தைச்சிடக்கூடாது, அதாவது இங்கே தைக்கணும். இதை பாருங்கள், இந்த எட்ஜில் இருக்கு இல்லைங்களா, இந்த எட்ஜில் வந்து இப்படி குத்திங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த எட்ஜு இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் கொடுத்துங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அப்படியே ஒரு 3 லேயர் நீங்கள் போட்டுங்க. 3 லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பின்னல் தையல் வந்து பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஐ வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ண பிறகு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த எட்ஜுக்கும் இந்த எட்ஜுக்கும் த்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து லூஸ் கொடுக்கணும். நல்லா கவனிச்சிங்களா? இதை பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ லூஸ் கொடுத்து இப்போ பின்னல் தையல் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பின்னல் தையல் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தையல் பின்னல் போட்டேன், ரெண்டாவது ஒரு பின்னல். பாருங்கள், இது வந்து ரெண்டாவது பின்னல். இந்த பின்னல் கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து சரியாக வரும். இந்த பாருங்கள், இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து அப்படியே பின்னிக்கிட்டே வரலாம். கொஞ்சம் டைட் பண்ணுங்கள். அந்த பின்னல் வந்து டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஐ வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ நல்லா கவனிங்க, இந்த மாதிரி வந்து ஐ கட்டணும். இந்த மாதிரி கட்டிட்டு எண்டில் வந்து இப்படி ஒரு 2 முடிச்சு போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஐ இந்த மாதிரி வளைவாக, அதாவது மேலே கட்டாமல் இந்த மாதிரி வளைவாக கட்டிக்கணும். இப்போ நீங்கள் வந்து இதை மாட்டினீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்களா சென்டர். இந்த மெத்தடில் நீங்கள் இப்போ ஸ்டிச் பண்ண பிறகு உங்களுக்கு அந்த ஒன்று மேலே ஒன்று ஏறாமல் கரெக்டாக இருக்கு பாருங்கள், கரெக்டாக ஈவனாக இருக்கு பாருங்கள். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஹூக்கை வந்து நீங்கள் கட்டணும். இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஹூக் கட்டணும் இல்லைங்களா, இதில் தான் வந்து பட்டன் கட்டணும். இதில் நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த சென்டர் கரெக்டாக வராது. ஸோ ஹூக்கு நம்ம கட்டணும் இல்லைங்களா, அந்த சைடில் தான் வந்து இந்த பட்டனை வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே நேரத்தில் இப்போ இந்த பட்டன் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம்னா இந்த 2 ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 ஹோல் இதில் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போ இதில் நம்ம எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா கரெக்டாக இந்த பட்டன் வந்து இப்படி வைக்கணும்.
நல்லா கவனிங்க, இந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் ஃபுல்லாகவே பட்டனை இந்த அளவுக்கு இப்படி வச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா அந்த சென்டர் கரெக்டாக உட்காராது. ஸோ அதனால் நீங்கள் பாதி பட்டன் வர மாதிரி இப்படி யூஸ் பண்ணணும். இந்த பாருங்கள், இதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். எப்படி நம்ம ஐ கட்டணுமோ அந்த எட்ஜில், அந்த மாதிரி எட்ஜில் தான் வந்து ஆஃப் பட்டன், இதில் ஆஃப் பட்டன் இருக்கணும், இதில் ஆஃப் பட்டன் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சென்டர் கணக்கு கரெக்டாக வரும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். த்ரெட் எடுத்துங்க. த்ரெட்டு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா 4 த்ரெட்டு இல்லை 8 த்ரெட்டு போட்டுங்க. அதான் 4 நூல் வந்து ஊசியில் கோர்த்திங்கன்னு சொன்னாக்கா அப்படியே உங்களுக்கு வந்து 4 + 4 8 அப்படின்ற மாதிரி நீங்கள் 8 நூல் போட்டுங்க. ஏன்னு சொன்னாக்கா இந்த பட்டனில் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி ஊசியை வந்து இந்த ஹோலில் விட்டிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த நூல் கட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நூல் கட்டாக வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒரு 8 த்ரெட்டு இந்த மாதிரி போட்டுங்க. ரெண்டே ஸ்டிச்சிங் நம்ம பண்ணால் போதும். அதனால் உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் முடிஞ்சிடும். இப்போ நம்ம பட்டனை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோன்னா இந்த கார்னர் இந்த எட்ஜில் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டனில் என்ன செய்கிறோம்னா இந்த மாதிரி ஹோல் இருக்கு இல்லைங்களா, இதில் இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்குவோம். இப்போ ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த எட்ஜு கட்டிக்கணும். இப்போ ஒரு ஸ்டிச்சிங் தான் பண்ணியிருக்கிறோம், ரெண்டாவது ஸ்டிச்சிங் நம்ம பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து இந்த எட்ஜில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க. மறுபடியும் இந்த பட்டன் ஹோலில் விட்டுருங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்க தான் இருக்கும், ஏன்னா இந்த கார்னர் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி 2 ஸ்டிச் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிச்சு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ முடிச்சு போட்டுக்கிறேன். 2 ஸ்டிச் பண்ணிட்டேன். 2 ஸ்டிச் பண்ணி இப்போ நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆஃப் பட்டன் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். மீதி ஆஃப் பட்டன் இந்த சைடு வந்துடும். சரிங்களா? அப்போ நமக்கு சென்டர் பர்ஃபெக்டாக வரும். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள் நமக்கு சென்டர் வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த சைடு கட்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சென்டர் கரெக்டாக வந்திருக்காது. ஸோ ஹூக் இருக்குது, ஹூக் கட்டணும் இல்லைங்களா, அந்த சைடு நீங்கள் கட்டுறதால உங்களுக்கு வந்து அந்த சென்டர் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த பட்டனை வந்து யூஸ் பண்ணணும். இந்த பட்டன் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ ஸ்லீவில் நீங்கள் வந்து அந்த பஃப் ஸ்லீவ் மாதிரி வைக்கிறீங்களா, அந்த வி ஷேப்பில் பஃப்லாம் வைப்பாங்க, ஃப்ளீட்டட் மாடல்லாம் வைப்பாங்க. அந்த ஃப்ளீட்டட் மாடல் இந்த we shape வருதுங்களா, அந்த கார்னரு, அந்த அடி கார்னருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி லூப் வச்சு தைப்பாங்க. உள்ளேருந்து இப்படி ஒரு லூப் வரும் இல்லைங்களா அந்த பெல்ட்டில், அந்த மாதிரி லூப் வச்சோன்னு சொன்னாக்கா அந்த லூப்பில் வந்து அந்த பட்டன் வந்து கான்ட்ராஸ்ட்டாக நம்ம வைக்கலாம். இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பட்டனை வந்து சேம் கிளாத்தில் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதே நீங்கள் சாரீ ப்ளவுஸில் வந்து மேக்ஸிமம் இந்த கான்ட்ராஸ்டான கலர் வந்துச்சுன்னு சொன்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி கான்ட்ராஸ்டான கலரில் பட்டன் வச்சிங்கன்னா இன்னும் வந்து லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.